ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் அக்டோபர் இருபத்தி மூன்று. ஈஸ்வரன் அவருடைய குழந்தைகளுக்கு என்ன செய்கிறார்? படிப்பை கற்றுக் கொடுத்து ராஜ்யத்தை கொடுப்பதற்காக பழைய உலகையே புதிதாக மாற்றம் செய்கிறார். இப்போது எந்த கட்சி உள்ளது? மாயாவின் அடிமை கட்சி, ஈஸ்வரிய கட்சி. விநாசத்தின் காட்சியை பார்ப்பது போல வேறு எதை பார்ப்பீர்கள்? ஆத்மாக்கள் கூட்டமாக பறப்பதை. சிவத்தந்தை இல்லையெனில் ஜீவன் இல்லை, அதுபோல் வேறு இல்லையெனில் ஜீவன் இல்லை. தேவை. நாம் தூங்கும் போதும் யாராவது பார்த்தால் அவர்களுக்கு என்ன அனுபவம் ஆக வேண்டும்? சாந்தி ஆனந்தத்தின் அதிர்வலைகள். பக்தர்களுக்கும் ஞானிகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? பக்தர்கள் காலில் விழுந்து வணங்குகிறார்கள். ஞானிகள் யார் கால்களிலும் விழுவதிலிருந்து ஈஸ்வரன் விடுவிக்கிறார். கல்ப மரத்திலிருந்து மனிதர்கள் வந்தபடி இருக்கிறார்கள். இடையில் யாரும் போக முடியாது. சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
தந்தையினுடையவர்களாகிய பிறகு யார் துரோகியாக ஆகிவிடுகிறார்களோ அவர்களை தந்தை இவர் பிறக்காமலேயே இருந்திருக்கலாம் என்று கூறுகிறார். நன்றி. ஓம் சாந்தி.